ఈ పాట కాదు కొత్త సినిమా సిల్ల పాట వచ్చింది ఆ సిల్ల పాట వచ్చి వచ్చి పాట గనక ఏం పాట నేను ఎన్ని పాట చెప్తాను పాట పాడడం చిన్న చిన్న చింతలా బావయ్యో నేను చిలుకు చిరగట్టిన இந்த கலசல பார்த்தாயா இந்த மா மேனம்மா கலசல பார்த்தாயா இல்லப்பா ஏ இல்லப்பா ராமரை காட்டுறாய் ஒய்

என்ன பண்ணுது மொதகுல பிஞ்ச்கோனி மாடல அத கொர்க்கின가 பொசினாதி பிஞ்ச்கோனி என்ன கொர்க்கும் மாடல பிஞ்ச்கோனி அத வந்து நிஞ்ச்கோனி மாடல என்னடா பிஞ்ச்கோனி இது ஊருல ஆயா ஊருதோல হইంది আর దగ్గర আইంది நீ हनुমনাগিরি দিকে போறো ನಾನು ఎవరు ಕದ್ದಾ போறတယ် ಅಂದ್ರೆ ఒక్కసారి சப்பு ನನ್ನ ಮೂලේ ಬಾ சப்பு ನನ್ನ சப்பு